கோமதி வீட்டில் எல்லாருமே சாப்பாட்டு மேஜையை ஒட்டி உட்காந்துருப்பாங்க. பாண்டியன் அங்கே சேரில் உட்காந்து அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பார். ராஜுக்கிட்டேயும் சுகன்யா கிட்டேயும் ஏன்பா நான் இங்கே வச்சு குடிக்கிறதுல உங்களுக்கு எதுவும் சங்கடமா அப்படின்னு கேட்டுக்குவார். வீட்டில் வச்சு ட்ரிங்க்ஸ் பண்ணுறதே தப்பு, அதுலேயும் நடுஹாலில் டைனிங் டேபிளில் உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பார். எல்லாருமே சுற்றிலும் உட்காந்துருப்பாங்க. அதுக்கு அவருக்கு என்ன காரணம் சொல்வாருன்னா, கோமதியோட அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க, உங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு போட வக்கில்ல பத்தியா அப்படின்னு சொல்லி கிண்டலாக சொல்லுவார். பழனி என்ன சொல்வாருன்னா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை மச்சான், குமரவேல்கிட்ட சொல்லியிருந்தாங்க, குமரவேல் அந்த வேலையை சரியாக பண்ணலை, அதனால தான் அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கோமதி போயும் போயும் அவங்கிட்ட இந்த வேலையை கொடுத்தாங்க பத்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டியன் முதல் முதல்ல கதிரை ரொம்பவே பாராட்டுவார். அவர் அவங்க தாத்தா பாட்டியே ஃபோட்டோ எடுத்து அவங்க பாட்டிக்கு பரிசாக கொடுத்ததை ரொம்ப பெருசாக பாராட்டுவார். அரசியும் மயிலும் ஹாலில் சோஃபாவில் உட்காந்து கணக்கு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. மயில் என்ன சொல்லுவாங்கன்னா, அரசி நான் கணக்கு பார்க்கட்டுமா, நானே பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்லுவாங்க. மயிலோட அப்பா கடையிலேருந்து காசு எடுத்துகிட்டு போயிருக்காருன்னு மயிலுக்கு தெரியும், ஆனால் அரசிக்கு தெரியாதுல்ல. அப்போ கணக்கு இடிக்குமே, என்ன பண்ணுறதுன்னு மயில் ரொம்ப கையை பிசைஞ்சு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அரசி கணக்கு பார்த்துட்டு அப்பா 1100 ரூபாய் கணக்குல இருந்து குறையுது அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டியன் என்ன சொல்வார்னா, நம்ம வீட்டில் இருக்கிறதுல ரெண்டு திருட்டு பசங்க தான், ஒன்று பழனி இன்னொன்று கதிர், இவங்க ரெண்டு பேரை தவிர வேற யாருமே எடுக்க மாட்டாங்க, பழனி தான் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஏன்னா கதிர் கடைக்கே வந்திருக்க மாட்டார். பழனி நான் எடுக்கவே இல்லை மச்சான் அப்படின்னு சொல்லுவார். பழனிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், செய்யாத தப்புக்கு இப்படி ஒரு கெட்ட பேர் வாங்குறதுல அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் சரவணனுக்கு தெரியும் மயிலோட அப்பா தான் காசு எடுத்திருக்காருன்னு. சரவணன் மயிலை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருப்பார். திரும்பவும் கதிர் என்ன சொல்வாருன்னா, அப்பா 1100 ரூபாய் தானே விட்டுருங்க அப்படின்னு சொன்னாலும், ஏன்டா 1100 ரூபாய் உனக்கு பெருசாக தெரியலையா, அது ரொம்ப சின்ன விஷயமா இருக்கா, எப்போ பார்த்தாலும் 1000 2000ன்னு குறைஞ்சிக்கிட்டே போனதுன்னா எப்படிடா தொழில் நடத்துறது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். திரும்பவும் பழனியவே குத்தம் சொல்லுவார். கோமதி திரும்ப நாளைக்கு காலையில் கணக்கு பார்த்துக்கலாம், எல்லாரும் விடுங்க, நீங்கள் எந்திரிச்சு போங்க, உள்ளே போங்க போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டியன் எழுந்து போயிடுவார், எல்லாருமே போயிடுவாங்க. செந்தில் அவங்களோட குவார்ட்டர்ஸில் ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருப்பாரு. மீனா ஏதாவது சுட சுட சமைச்சு எடுத்துகிட்டு வருவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்பாரு. மீனா வரவே மாட்டாங்க. உடனே கிச்சனில் போய் பார்ப்பாரு. மீனா கிச்சனில் உட்காந்து தூங்கிட்டு இருப்பாங்க. என்ன மீனா இப்படி தூங்கிட்டு இருக்க, ஏதாவது சமைச்சு சுட சுட கொண்டு வருவேன்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. மீனா நான் சமைக்கணும்னு தாங்க வந்தேன், ஆனால் ரொம்ப டயர்டாக இருக்குது, தூக்கம் வருது, அதான் உட்காந்து தூங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. செந்தில் மீனா கிட்ட நீ என்ன சமைக்க போற மீனா அப்படின்னு கேட்பாங்க. மீனா உப்புமா அப்படிம்பாங்க. உப்புமாவா? செந்திலுக்கு ஷாக் ஆகிடும், என்னடி உப்புமாவை சமைக்க போறேன்ற அப்படின்னு சொல்லுவாங்க. மீனா என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாம் ரெண்டு பேருக்காக என்ன மட்டனும் சிக்கனும் சப்பாத்தி மாங்க பண்ண முடியும், உப்புமா தாங்க பண்ண முடியும், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நீங்களே சமைச்சிருங்களேன், நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. செந்தில் என்ன சொல்லுவாருன்னா, ஐயோ எனக்கு சமையலே வராதே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மீனா என்ன சொல்லுவாங்கன்னா, கடையில் போய் வாங்கிட்டு வந்துருங்க, வெளியிலே போய் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னதும் செந்தில் டெய்லி வெளியில் வாங்கினா எப்படி, என்னைக்காவது ஒரு நாள் வெளியில் வாங்கினா பரவாயில்ல, தினமும் வெளியில் வாங்கினா உடம்புக்கும் நல்லது இல்லையே மீனா அப்படின்னு சொல்லுவாங்க.
இனி செந்தில் பாடு திண்டாட்டம் தாங்க. மீனாவுக்கு சமையல் தெரியும் தான், ஆனாலும் அவங்க சமைக்க மாட்டாங்க அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். மீனா செய்யறது 100க்கு 100 சரின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு தோணுதா? உங்க பதில மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ராஜியும் கதிரும் அவங்க ரூம்ல இருப்பாங்க. ராஜி அவங்க ஃப்ரெண்டோட போன்ல பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப கதிர் உள்ள வருவாரு. கதிர் வந்ததும் அவங்க போனை வச்சுட்டு கதிர்கிட்ட பேசுவாங்க. நீ எப்படி இவ்வளவு பெரிய ஹீரோவான, நீ எப்படி எல்லார் மனசையும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் நல்ல பிள்ளையா இருக்க, எப்படி இவ்வளவு பாசம் வச்சிருக்க எல்லார் மேலையும், எல்லாருக்கும் அவங்க நினைச்சதெல்லாம் நீ செஞ்சு கொடுக்குற அப்படின்னு ரொம்ப புகழ்வாங்க. கதிருக்கு தாங்க முடியாத சந்தோஷம். போதும் போதும் ராஜி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்ன பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ராஜி கிட்ட உங்க அம்மா கூடவும் நீ இப்படி இருக்கணும்னு தானே ஆசைப்படுற, கவலைப்படாத, உங்க அம்மா கூடவும் நீ இப்படி சந்தோஷமா இருப்ப, அந்த நாள் சீக்கிரமாவே வரும் அப்படின்னு சொல்லுவாரு. அத்தோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சதுங்க.